Hi students, welcome to SR Academy. Thiran work புக்லாம் பார்த்துட்டு வரோம். இதில் 6th 7th 8த்துக்கான second lesson Tamil work புக்கை இந்த வீடியோவில் நாம் செகண்ட் லெசன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். 2 எழுத்தும் சொல்லும் 2 உயிர்மெய் வரிசை இ இ. இந்த பாடத்தில் நாம் இ இ இந்த வரிசையை படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பயிற்சி 2.1 படித்து காட்டுக அப்படின்னு சொல்லிட்டு இ ஈ வரிசையில் உள்ள எழுத்துக்களை இடம் மாறி மாறி ஜம்பிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி இதை படித்து பாருங்கள். அடுத்து வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. நிழல், நீலம், வீக்கம், நீக்கம், பின்னல், பறித்தார், மிதிவண்டி, நீலம், விசிறி, சீற்றம், பின்னல், திங்கள், தீக்காயம், உண்டியல், வீரன், காலனி, சீரகம், விண்மீன், கண்ணீர், வாடாமல்லி, ஒட்டகச்சிவிங்கி. இதெல்லாம் படித்து பார்த்தாச்சு. 2.2 குறில் நெடில் எழுத்துக்களை எழுதி சொற்களை நிரப்புக. சிற்பம், இதில் சி என்பது குறில், சரியா? இப்போ அதுக்கான நெடில் எழுத்து என்ன? சிக்கு நெடில் எழுத்து சி. அப்போ இந்த டேஷில் நம்ம சின்னு போட்டால் சீத்தாப்பழம் அப்படின்னு வருது. ஓகேவா? இதுதான் ஃபுல் எக்ஸசைஸும் பண்ண போகிறோம். நீர்வீழ்ச்சி, இது நெடில், அதனுடைய குறில் நீ, நிலம். இங்கே பீர்க்கங்காய், பி என்பது நெடில், அதை குறிலாக போட்டால் பின்னல். தீப்பந்தம், தீ என்பது நெடில், அதனோட குறில் தி, திங்கள். மீன், மீ என்பது நெடில், அதனோட குறில் மிதிவண்டி. கீரி, இது நெடில், அதனோட குறில் கி, கிளிஞ்சல். விசிறி, அதனோட நெடில் வீரன். ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஒரே சொல்லால் நிரப்புக. இங்கே சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தைகளை இந்த டேஷில் நிரப்ப போகிறோம். அவங்க ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. குளம், நீச்சல் குளம். அதாவது இந்த வார்த்தையும் இந்த வார்த்தையும் ஒரே சொல்லாக இருக்கணும், ரெண்டுத்துக்கும் அர்த்தம் இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், குழி, பல்லாங்குழி, ரெண்டு இடத்துலையும் குழி என்று எழுத வேண்டும்.
ஆணி டேஷ் ஆணி, இங்கே என்ன இருக்குது? வேர். ஆணி வேர், இங்கே வேர். அகல் டேஷ் விளக்கு, அகல் விளக்கு, விளக்கு அகல் விளக்கு. அடுத்து வாசல் கதவு, வாசல் கதவு, கதவு. பட காட்சி, இதோ இருக்கு பாருங்க, படக்காட்சி. சணல் கயிறு, இங்கேயும் கயிறு. குருவி சிட்டுக்குருவி. சொல் வினைச்சொல். படம் வரைபடம். ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம குறிச்சாச்சு. 2.4 முதல் எழுத்தை மாற்றி பறவையின் பெயரை எழுதுக. அவங்க ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அதில் முதல் எழுத்தை மாற்றிடணும். இதை நீக்கிட்டு வேறு ஒரு எழுத்து போடணும். அப்போ நமக்கு ஒரு பறவையின் பெயர் வரணும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பார்ட்டு. முதல் எழுத்தின் வார்த்தையை பாருங்கள், வாலி. இதில் வாவை விட்டுட்டு கீ போட்டால் கிளின்னு ஆயிடுது. ரெண்டாவது வழி, வாவை விட்டுட்டு கோன்னு போட்டால் கோழின்னு ஆயிடுது. தேரை, தேவை விட்டுடுறேன், நான் போட்டால் நாரை. ஓடை, ஓடை, அங்கே கா போட்டால் காடை. சார் காடைன்னு ஒரு பறவை இருக்கா? இருக்குது. காடை என்பது ஒரு பறவை தான். சுறா, சுவை விட்டுருங்க, பூ போடுங்க, புறா. பட்டு, சிட்டு, பாகம், காகம், மெழுகு, கழுகு, துயில், குயில், பயில், மயில், மத்து, வாத்து, சந்தை, ஆந்தை, அவல், சேவல், கன்னம், அன்னம், பேருந்து, பருந்து. ஸோ அவ்வளோதான். கடைசியாக பார்த்தீங்கன்னா எழுதி பழகுக அப்படின்னு சொல்லிட்டு 4 வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. சீற்றம், வீக்கம், விண்மீன், மூங்கில். இதை அப்படியே பார்த்து இந்த 2 லைன்ஸில் எழுதி பழகவும். ஸோ திறன் இந்த ஒர்க் புக்கில் இருக்கிற எல்லா பயிற்சிக்கும் எல்லா பாடத்துக்கும் உங்களுக்கு ஆன்சர் வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. அதில் தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஒர்க் புக் ஆன்சர்ஸ் இருக்குது. Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.